கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பேட்டராய சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலின் தேர் திருவிழா கடந்த மாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று திருவிழாவை முன்னிட்டு எருதுவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த எருதுவிடும் விழாவை ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் தொடங்கி வைத்தார். பல்வேறு இடங்களில் இருந்தும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கொண்டுவரப்பட்டு அவிழ்த்து விடப்பட்டன. இந்த எருதாட்ட விழாவை காண அப்பகுதியில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கூடியிருந்தனர். கூட்டத்தின் நடுவே காளைகளின் மீது அலங்கார தடுக்கைகள், வண்ண வண்ண பலூன்கள் கட்டி கொடிகள் ஆகியவை கட்டப்பட்டு சீறி பாய்ந்த காளைகளை இளைஞர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் பிடித்து அடக்கி காளைகளின் மீது கட்டப்பட்டிருந்த தடுக்கைகள் மற்றும் பரிசு பொருட்களை பறித்து தங்களது வீரத்தை நிலைநாட்டினர். அடுத்தடுத்து கூட்டத்தின் நடுவே சீறி பாய்ந்த காளைகளால் எருதுவிடும் விழா பரபரப்பாக காணப்பட்டது. சீறி பாய்ந்த காளைகளை அடக்கிய ஏராளமான இளைஞர்கள் காயமடைந்தனர். அவர்களுக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. இந்த எருதுவிடும் விழாவில் தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி தலைவர் சீனிவாசன், தளி ஊராட்சி ஒன்றிய தலைவர் சீனிவாச ரெட்டி, ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேன்கனிக்கோட்டை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுப்பட்டிருந்தனர். காளைகள் முட்டியதில் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி சிகிச்சைகள் வழங்க ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தயாராக நின்றன.